கொடிசியா பார்க் மைதானத்தில் கலை கட்டும் கிறிஸ்துமஸ் திருவிழா ரஷ் சார்பில் கொண்டாட்டம் துவங்கப்பட்டுள்ளது கோவையை சேர்ந்த ரஷ் நிறுவனம் நடத்தும் மாபெரும் ஷாப்பிங் திருவிழாவான எட்டாம் பதிப்பு கோவை கொடிசியா அருகே உள்ள பார்க் மைதானத்தில் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய இரு நாட்கள் நடக்கிறது இதன் துவக்க விழாவில் பார்க் கல்வி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தார் இந்த நிகழ்வில் குடும்பமாகவும் நண்பர்களாகவும் வந்து ஷாப்பிங் செய்ய ஏராளமான பொருட்கள் உள்ளன நிகழ்ச்சி நடைபெறும் இடம் முழுவதும் கிறிஸ்துமஸ் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன குழந்தைகள் விரும்பும் கிறிஸ்துமஸ் தாத்தா கேக் வகைகள் வண்ண விளக்கு அலங்காரங்கள் என பல உள்ளன துவக்க நாளான இன்று பிரபல ராக்ஸ் பள்ளிக்கூடம் சார்பில் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் பள்ளி மாணவர்கள் மற்றும் தமிழ் ஆங்கில பாடல்களை பாடி அசத்தினர் அவர்களைத் தொடர்ந்து பல இசைக்குழுவினரும் பாடல் நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர் மேலும் நாய்களுக்கான போட்டிகள் நடைபெற்றது அது அங்கு கூடிய மக்களை வெகுவாக கவர்ந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் தங்கள் உரிமையாளர்கள் கட்டளையை ஏற்று கட்டுப்பாடுடன் நடந்து அனைவரின் கவனத்தை ஈர்த்தன இறுதியில் சிறப்பாக திறமையாக வெளிப்படுத்திய நாய்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது கோவையில் நடைபெறும் மாபெரும் கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழாவான இந்த நிகழ்ச்சி ரஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லக்ஷ்மிகாந்த் செய்தியாளர்களிடம் பேசுகையில் கூறியதாவது இது சாண்டா சோசியலின் எட்டாம் பதிப்பு இதை கோவை ராஸ் பள்ளிக்கூடம் கோவை மக்களுக்காக வழங்குகிறது இதில் கோவை திருப்பூர் ஈரோடு சேலம் திருச்சூர் கொச்சின் பெங்களூர் என தென்னிந்தியாவின் பல இடங்களிலிருந்து நூறு நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன இவை நவீன உடை ஜவுளி அரங்கார பொருட்கள் தயாரிப்புகள் உணவு மற்றும் சிற்றுண்டி நிறுவனங்கள் விளையாட்டு என பல பிரிவுகளில் இயங்கும் பிராண்டுகள் இரண்டு நாட்கள் நடைபெறும் ஐந்து வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு அனுமதி இலவசம் ஐந்து வயது முதல் பெரியவர்கள் அனைவருக்கும் நுழைவு கட்டணம் இருநூறு ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றார் வணக்கம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சாண்டா சோசியல் அப்படிங்கிறது வந்து இங்க பார்க் கிரவுண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு கொடிஷியா கிட்ட ஸோ இந்த இவெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் அவர் சொன்ன மாதிரி நடத்திட்டு இருக்காங்க அண்ட் கோயம்புத்தூர் பீயிங் காஸ்மோபாலிட்டன் சிட்டி அண்ட் மல்டி கல்ச்சுரல் இந்த மாதிரி ஒரு இவெண்ட் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது ஒரு எயிட் இயர்ஸாக நடத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு நான் பார்த்த ஸ்டால்ஸ் எல்லாம் ரொம்ப புதுமையாகவும் இன்னோவேட்டிவாகவும் இருந்துச்சு கிட்ஸுக்கு வேணுங்கிற ஜேர்னல்ஸ்ல இருந்து குக்கீஸ்ல இருந்து விதவிதமான ஃபேஷன் டிசைனர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க டாக் ஷோ ப்ளஸ் மியூசிக் ஷோ கே பாப் இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு ரொம்ப விருப்பமான ஷோஸ் ஷோலி ஹண்ட்ரட் ஷோஸ் ஆல் ஓவர் சவுத் இண்டியான் சொன்னாங்க கேரளா பெங்களூர் ஃப்ரம் தமிழ்நாடு இஸ் வெல் ஐ விஷ் மோர் ஒன் ஆஃப் ஸ்டால்ஸ் நான் கேட்டேன் ஏன் வருஷம் வருஷம் வரீங்கன்னு சொன்னப்போ அவங்க நிறைய வாக்கின்ஸ் வராங்கன்னு சொல்றாங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஹாப்பி கிறிஸ்மஸ் டு செலப்ரேட்டிங் கிறிஸ்துமஸ் தேங்க்யூ சோ மச் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணிருக்காங்க